புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை கதாநாயகனாக ஆக்கியதில் இவருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இவருடைய மகன் நடிகர் விஜய் அவர்களையும் கதாநாயகனாக ஆக்கியவர். பாரதி ராஜா, மகேந்திரன், பாலச்சந்தர் போன்ற பெரும் இயக்குநர்கள் வேறு ஒரு களத்தில் பயணிக்கிற காலத்தில் அரசியல், சட்டம், ஊழல், லஞ்சம் என 1980களிலேயே அரசாங்கத்துக்கு எதிரான கம்யூனிச கருத்துக்களை தைரியமாக தன் திரைப்படங்களில் புகுத்தியவர். 50 திரைப்படங்களுக்கு மேல் இயக்கியவர். தமிழ் சினிமாவில் தற்போது பல திரைப்படங்களில் நடித்து கொண்டும் இருப்பவர். விஜய் ரசிகர் மன்றம் தமிழ்நாடு முழுவதும் வளர்வதற்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து மிகவும் உறுதுணையாக இருந்தவர். மாபெரும் இயக்குனர் SA. Chandrasekhar அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் இயக்குனர் சந்திரசேகர் அவர்கள் 1945ஆம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் பிறந்தார். இவருடைய குடும்பம் வசதி வாய்ந்த கிறிஸ்தவ வேளாளர் குடும்பமாகும். இவர் பின்னாளில் கர்நாடக இசை பாடகியான சோபா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கோலிவுட்டின் தற்போதைய தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான விஜய் அவர்களின் தந்தை. இவர்தான் இயக்கிய நாளைய தீர்ப்பு படம் மூலம் விஜய் அவர்களை கதாநாயகனாக அறிமுகம் செய்தார். இவருக்கு நடிகர் விஜய்க்கு பிறகு இரண்டாவதாக வித்யா என்ற மகள் 2 வயதிலேயே உயிரிழந்தார். SA. Chandrasekhar அவர்கள் அப்போதே நன்றாக படித்துவிட்டு அரசாங்க தகுதி தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்று சென்னையில் அரசாங்க வேலையில் சேர்ந்தார். அப்போதே அவருக்கு திரைத்துறையில் தனது பங்களிப்பை செலுத்தும் விதமாக விஜயா வாகினி ஸ்டூடியோவில் MGR நடித்து கொண்டிருந்த எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் மூலம் சவுண்ட் இன்ஜினியராக தனது திரை வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதன் பிறகு இயக்குனர் TN Balu அவர்களிடம் உதவி இயக்குநராக அவரது படங்களில் இணைந்து பணியாற்றியுள்ளார். எங்கள் வீட்டு பிள்ளை, ஆசை முகம், நான் ஆணையிட்டால், மனச்சாட்சி, அஞ்சல் பெட்டி 520, வசந்த மாளிகை, எங்கள் தங்க ராஜா, திருமாங்கல்யம், உத்தமன் போன்ற திரைப்படங்களில் இணை இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு 1980களில் முதல் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார்.
இவற்றில் வெற்றி, நான் சிகப்பு மனிதன், சட்டம் ஒரு இருட்டறை, சட்டம் ஒரு விளையாட்டு, நீதிக்கு தண்டனை, தோஸ்த், முத்தம் போன்ற புகழ்பெற்ற திரைப்படங்களை இயக்கினார். சிரஞ்சீவி அவர்கள் கதாநாயகனாக நடித்த தெலுங்கு திரைப்படத்தையும் இவர் இயக்கியுள்ளார். அந்த திரைப்படத்தின் பெயர் சத்தின் கி லெவு என்ற பெயராகும். இதைவிட 1980களில் இயக்குனர் சந்திரசேகர் கலைஞர் கருணாநிதி கதை வசனத்தில் பல திரைப்படங்களை இயக்கியுள்ளார். மேலும் 80களில் இயக்குனர் சந்திரசேகர் விஜயகாந்த் அவர்கள் இணைப்பில் பல அரசியல் கருத்து தெரிவிக்கும் திரைப்படங்கள் வெளிவந்து மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளன. அந்த காலத்தில் SA. Chandrasekhar டைரக்டரில் விஜயகாந்த் நடிக்கிறார் என்றால் அந்த படம் வியாபாரமாகிவிடும். ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுவிடும். அந்த அளவிற்கு இவர்கள் கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது. பின்பு விஜயகாந்த் அவர்களை வைத்து அதிகமான திரைப்படங்களை அவர் இயக்கியுள்ளார். இதே சமயத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்து நான் சிவப்பு மனிதன் என்ற ஒரே திரைப்படத்தை மட்டும் இயக்கியுள்ளார். மேலும் இவர் இயக்கிய திரைப்படங்களில் இவர் சிறப்பு கௌரவ தோற்றங்களிலும் நடித்துள்ளார். 1981 காலகட்டத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த சிவப்பு மல்லி திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. அதற்கு காரணம் வெளிப்படையாகவே சமூக பிரச்சனைகளை கம்யூனிச கருத்துக்கள் மூலம் சொல்லப்பட்ட ஒரு திரைப்படமாகும். அதில் விஜயகாந்த் அவர்கள் போட்டிருக்கும் அணிந்திருக்கும் உடை வெள்ளை சிவப்பு சட்டையாகும். அந்த சிவப்பு சட்டை கூட கம்யூனிச கருத்துக்களை மறைமுகமாக சொன்ன ஒரு கம்யூனிசவாதியாகவே அந்த திரைப்படத்தில் விஜயகாந்தை சித்தரித்திருப்பார். சந்திரசேகர் போன்ற பெரிய நடிகர்கள் அந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் கதாநாயகனாக மாற்றியது சிவப்பு மல்லி திரைப்படமாகும். அதற்கு காரணமாக இருந்தவர் SA. Chandrasekhar அவர்கள். இதே போன்று தொடர்ந்து நடிகர் விஜய் ஆரம்ப காலகட்டத்தில் அவரே தயாரித்து அவரே இயக்கி அவரை ஹீரோவாக்கிய பல திரைப்படங்கள் தோல்வியை சந்தித்தன. இருந்தாலும் தொடர்ந்து அவர் தயாரித்து தனது மகனான விஜய் அவர்களை முன்னணி ஹீரோவாக ஆக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் படங்கள் இயக்கினார். அதன் பிறகு அவர் பல வெற்றிகளை குவித்து இன்று தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக இருக்கின்றார். அதற்கு முழு காரணம் திரு SA. Chandrasekhar அவர்கள்தான். தமிழ் சினிமாவில் விஜயகாந்த், விஜய் என்ற மாபெரும் நடிகர்கள் உருவாக காரணமாக இருந்த மாபெரும் இயக்குனர் SA. Chandrasekhar அவர்கள். மேலும் 1990களில் பெரும் இயக்குநர்களான S. Shankar, A. Venkatesh, M. Rajesh மற்றும் பொன்ராம் போன்ற இயக்குநர்கள் இவரிடம் துணை இயக்குநராக பணியாற்றியவர்கள்.
மேலும் இவர் இயக்கிய டூரிங் டாக்கீஸ் 2015ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் சந்திரசேகர் அவர்கள் இவர் இயக்கிய 69வது திரைப்படமாகும். இன்று இந்தியாவின் முக்கியமான இயக்குநராக இருக்கும் இயக்குனர் சங்கர் அவர்கள் இவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். இவ்வாறு பல நடிகர்களை உருவாக்கியவர், பல இயக்குநர்களை உருவாக்கிய மாபெரும் இயக்குனர் SA. Chandrasekhar அவர்கள். திரு சந்திரசேகர் அவர்கள் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1981ஆம் ஆண்டு சட்டம் ஒரு இருட்டறை, நெஞ்சில் துணிவிருந்தால், ஜாதிக்கோர் நீதி, நீதி பிழைத்தது, சாட்டினிக்கு காலு லேவு போன்ற ஒரே ஆண்டில் 5 திரைப்படங்களை இயக்கினார். 1982ஆம் ஆண்டு பட்டணத்து ராஜாக்கள், ஓம் சக்தி, இதயம் பேசுகிறது, பாலிடனம், நாயா எல்லிடி போன்ற திரைப்படங்களை இயக்கினார். தமிழில் மட்டுமின்றி பிறமொழி படங்களையும் இயக்கினார். 1983ஆம் ஆண்டு கெத்த மகா, சாட்சி, சம்சாரம் என்பது வீணை, சிம்ஹ கர்ஜனை என்ற கன்னட திரைப்படம், பல்லெட்டுரி மோனகாடு என்ற தெலுங்கு திரைப்படம், ஹசிடா ஹைப்புலி என்ற கன்னட திரைப்படம் ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். 1984ஆம் ஆண்டு வெற்றி, வீட்டுக்கு ஒரு கண்ணகி, குடும்பம் போன்ற திரைப்படங்களையும், தேவந்தகுடு என்ற தெலுங்கு திரைப்படத்தையும், டோப்பிடி டோங்குலு என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கினார். 1985ஆம் ஆண்டு புது யுகம், நீதியின் மறுபக்கம், நான் சிகப்பு மனிதன், இண்டிகோ ருத்ரமா என்ற தெலுங்கு திரைப்படம், சிகப்பு மலர்கள், பாலிடான் என்ற தெலுங்கு திரைப்படங்களை இயக்கினார். 1986ஆம் ஆண்டு வசந்த ராகம், என் சபதம், எனக்கு நானே நீதிபதி, சட்டம் ஒரு விளையாட்டு, நிலவே மலரே போன்ற திரைப்படங்களை இயக்கினார். 1987ஆம் ஆண்டு நீதிக்கு தண்டனை, குட்ராத் கா கனூன் என்ற இந்தி திரைப்படம், சுதந்திர நாட்டு அடிமைகள், பூவும் புயலும், இது எங்கள் நீதி போன்ற திரைப்படங்களை இயக்கினார். 1989ஆம் ஆண்டு ராஜநடை, 90ஆம் ஆண்டு சீதா, ஜெய் சிவசங்கர் என்ற இந்தி திரைப்படம், ஆசாத் தேஷ் கி குலாம் என்ற இந்தி திரைப்படம், 1992ஆம் ஆண்டு இன்சாப் தி தேவி என்ற இந்தி திரைப்படம், மேரா தில் தேரா லியா என்ற இந்தி திரைப்படம், நாளைய தீர்ப்பு, இன்னிசை மழை, ராஜதுரை போன்ற திரைப்படங்களை இயக்கினார். 1993ஆம் ஆண்டு ஜீவன் கி சத்ரஞ்ச் என்ற இந்தி திரைப்படம், செந்துர பாண்டி, ரசிகன் போன்ற திரைப்படங்களை இயக்கினார். 1995ஆம் ஆண்டு தேவா, விஷ்ணு, மாண்புமிகு மாணவன், ஒன்ஸ் மோர், நெஞ்சினிலே, பெரியண்ணா என தொடர்ந்து விஜய் அவர்களை கதாநாயகனாக வைத்து பல திரைப்படங்களை இயக்கினார். 2001ஆம் ஆண்டு தோஸ்த், 2002ஆம் ஆண்டு தமிழன், 2003ஆம் ஆண்டு முத்தம், 2005ஆம் ஆண்டு சுக்கிரன், 2006ஆம் ஆண்டு ஆதி, 2007ஆம் ஆண்டு நெஞ்சிருக்கும் வரை, 2008ஆம் ஆண்டு பந்தயம், 2010ஆம் ஆண்டு வெளுத்துக்கட்டு, 2011ஆம் ஆண்டு சட்டப்படி குற்றம், 2015ஆம் ஆண்டு டூரிங் டாக்கிஸ் என்ற திரைப்படம், 2016ஆம் ஆண்டு நையப்புடை, 2018ஆம் ஆண்டு டிராஃபிக் ராமசாமி ஆகிய திரைப்படங்களை அவர் இயக்கினார். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், அரசியல் கருத்தாளர், சமூக நலன் விரும்பி என தமிழ் சினிமாவில் மாபெரும் புகழை பெற்றவர் திரு SA. Chandrasekhar அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.